அரசுக்கு தெரியாம இப்படி அரசு தானே இரண்டு ஆயுதங்கள் ஆயுதம் ஏந்திய ரெண்டு காவலரை அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கிறது யாரு காவலர்களுக்கு சம்பளம் கொடுத்து அவர் தேச விடுதலைக்கு போராடினார்னா இல்ல நாட்டில் மிக முக்கியமான பதவியில் இருக்காருன்னா அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கேன் ஒரு வலையொலி நடத்துறவருக்கு யாரு காசுல எதுக்காக நீ ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்க பாதுகாப்பு குடுத்துருக்க யாருக்காக குடுத்துருக்க யாருக்காக குடுத்துருக்க எல்லாரையும் இழிபடுத்தி பேச சொல்லி உங்களுக்கு எதிரானவனை கருத்து பரப்ப சொல்லி அசிங்கமா பேச சொல்லி அவமதிக்க சொல்லி அதானே செஞ்சிட்டு இருக்காரு சொல்லுங்க நீ பாதுகாத்த வச்சிருக்க இப்படி ஒரு பிடி ஒருத்தனை பாதுகாத்து வச்சிருக்க எத்தனை நாள் வச்சிருவ எத்தனை நாள் வச்சிருவ நீ எத்தனை நாள் வச்சிருவ இன்னொரு எத்தனை வருஷம் இன்னொரு ஐம்பது வருஷம் இந்த ஆண்டு புரியா எத்தனை வருஷம் எத்தனை நாள் வச்சிருவே நீ எதுக்கு அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்தா சொல்லு எதுக்கு கொடுத்தா சொல்லு அச்சுறுத்தல் என்ன உயிருக்கு வாயை ஒழுங்கா வச்சுட்டு இருந்தா என்ன அச்சுறுத்தல் எதுக்கு அச்சுறுத்தல் வருது எது வைப்பா யார வைப்ப யார நீ யார வைப்ப கருணாநிதி வைப்பியா அண்ணாதுரை வைப்பியா ராமசாமி வைப்பியா இவா ராமசாமி வைப்பியா உனக்கு என்ன கேள்வி கேவலமா இருக்கு காமராஜ் முத்துராமலிங்க தவிர என்ன சாதாரணமா உங்க வீட்டுல வந்து நாங்க கூலி வேலை பார்த்து அண்டாடே உங்களுக்கு எல்லாம் நக்கலா என்ன ஜனநாயகவாதிகளா நாங்க வாழும்போது ஜனநாயகவாதிகளா இருக்க விட்டுறணும் புரியுதா